Milky Mist, sweet and condensed milk.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில ஒரு அதிரடி தீர்ப்பை வந்து நீதிபதிகள் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக கடந்த 4 வருடங்களாகவே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சிகளும் சரி அல்லது சிறிய இயக்கங்கள்ல இருந்து எல்லாருமே சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாடு அரசு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியான அழுத்தங்கள் வந்து கொடுக்கப்படுது. பதிலுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் சொல்றது என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கான அதிகாரம் எங்ககிட்ட இல்லை, அந்த அதிகாரம் ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு யார் நடத்துவதற்கான அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பானது வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசுக்கு மிகவும் நெருக்கடியான ஒரு சூழலை தான் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். அது அரசியல் ரீதியாகவும் சரி அல்லது சமூக ரீதியாகவும் சரி. அது மட்டும் இல்லாம மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான rahulgandhi அவர்கள் நேற்று பொருளாதார நிபுணரான தோராட் அவர்கள் கிட்ட வந்து ஒரு உரையாடல் நடத்தியிருக்காரு. அந்த உரையாடல்ல வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எந்த அளவுக்கு முக்கியமானது, எதனால இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காம இருக்காங்க, அது மட்டும் இல்லாம சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாததுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சமூக அரசியல் என்ன அப்படின்றத ரொம்பவே தெள்ள தெளிவாக அந்த உரையாடல்ல அவங்க வந்து அம்பலப்படுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயமுமே பார்க்கும் பொழுது இனி வரும் காலங்கள்ல ஒன்றிய அரசுக்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பான ஒரு அழுத்தங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா இந்த சம்பவம் நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக மதுரை உயர்நீதிமன்றத்துல நடந்த வாதங்கள் என்ன, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு, rahulgandhi மற்றும் தோராட் அவர்கள் நடத்திய அந்த உரையாடல் என்ன, இதை பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ராமநாதபுரத்தை சேர்ந்த சதீஷ் என்பவர் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தொடுக்கிறார். அது என்னன்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பீகார்ல வந்து நடத்தி முடிச்சுட்டாங்க, தெலுங்கானாலையும் நடத்தி முடிச்சுட்டாங்க, அது மட்டும் இல்லாம ஆந்திரா மாநிலத்தையும் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை வந்து தொடுக்கிறாரு. இந்த வழக்கானது பாத்தீங்கன்னா நீதிபதி நிஷா மற்றும் ஸ்ரீமதி ஆகிய அமர்வுல வந்து இந்த விசாரணை வந்து நடந்தது. இந்த விசாரணையில பாத்தீங்கன்னா அரசு தரப்புல இருந்து ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, மனுதாரர் வந்து குறிப்பிட்டது மாதிரி பீகார் மற்றும் தெலங்கானா இந்த மாநிலத்தெல்லாம் எடுத்தாங்க அப்படின்றத குறிப்பிட்டார் பாத்தீங்களா. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அரசு தரப்புல சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, பீகார்ல ஏற்கனவே நடத்தப்பட்ட அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது உச்சநீதிமன்றம் மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்றத வந்து அந்த கணக்கெடுப்புக்கு வந்து இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு வந்து நீதிபதிகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல இந்த ஒரு வழக்கு வந்து நிலுவையில் இருக்கு, பீகாருடைய வழக்கு, அதனால இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது வந்து மாநில அரசுக்கு எடுப்பதற்கான அதிகாரம் கிடையாது, இது ஒன்றிய அரசு மட்டும்தான் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு நீங்க நடத்தியே தீரணும் அப்படின்ற உத்தரவை வந்து எங்களால பிறப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. அப்போ நீதிபதிகள் சொல்றத விஷயத்தை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது சாதிவாரி கணக்கெடுப்புன்றது மாநில அரசால நடத்த முடியாது அப்படின்னு. இப்போ தமிழ்நாட்டுல இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பான விவாதங்கள் எப்படி வந்தது அப்படின்றத வந்து ஒரு ரீகால் பண்ண வேண்டியதா இருக்கு. முதல்ல 2021ஆம் ஆண்டு வன்னியர்களுக்கான அந்த 10.5% இடஒதுக்கீடு தொடர்பாக தான் இந்த விவாதம்ன்றது நடைபெறுது. அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசுல வந்து வன்னியர்களுக்குன்னு அந்த எம்பிசி கோட்டாவில் 10.5% உள் ஒதுக்கீடு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு ஸ்டாலின் அவர்களும் அது ஒரு ஜீவோவாவே வந்து கொண்டுட்டு வராரு. அதன் பிறகு என்ன நடக்குதுன்னா இதை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடுக்கப்படுது. அப்பொழுது உச்சநீதிமன்றத்துல சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா 10.5% இடஒதுக்கீடுன்றதை நீங்க எந்த அடிப்படையில கொடுத்தீங்க, இதற்கான தரவுகள் எங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து கேட்டாங்க. ஆனா இறுதியில பாத்தீங்கன்னா இதற்கான எந்த தரவும் இல்லை அப்படின்ற அடிப்படையில வந்து நீதிமன்றம் வந்து இதற்கான தடையை வந்து விதிக்கிறாங்க. இந்த அடிப்படையில இருந்து தான் பாமக நிறுவனர் ramadoss அவர்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வந்து வைக்கிறாரு. ஆரம்பத்திலிருந்தே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இது தொடர்பாக எந்த விதமான பதிலும் அளிக்கல. ஆனா நாள் போக போக பாத்தீங்கன்னா பீகார் மாநிலம் பாத்தீங்கன்னா கேஸ்ட் சர்வே அப்படின்னு ஒண்ணு எடுத்து அதை வெளியிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மாநிலத்தினுடைய இடஒதுக்கீட்டையும் வந்து அதிகரிச்சிட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து மிகப்பெரிய பேசு பொருளாகுது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரஷர் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்குது. ஸோ இந்த அடிப்படையில வந்து தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புன்றது தமிழ்நாட்டுல ஒரு பேசு பொருளாக முதல்ல வந்து ஆரம்பிக்குது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ramadoss அவர்கள் சொல்றது வந்து வன்னியர்களுக்கான இந்த 10.5% வந்து உறுதி செய்வதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்க நடத்தினா மட்டும்தான் இந்த 10.5% வந்து நம்மளால உறுதி செய்ய முடியும். இல்லைன்னா வந்து பெரிய ஆபத்து வந்து ஏற்படும். இன்னும் சொல்ல போனா 69% இடஒதுக்கீட்டுக்கே மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் சொல்லி பாமகவினுடைய தலைவர் anbumaniramadoss அவர்களும் ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது மாநில அரசு இந்த கேஸ்ட் சர்வே நடத்தி அதன் மூலமாக இந்த 10.5 மீண்டும் கொடுத்தாலும் அப்பொழுதும் நீதிமன்றம் இதே போல பீகாருக்கு எப்படி நடந்ததோ அதே போலதான் வந்து தமிழ்நாட்டுக்கும் நடப்பதற்கான அதிக அளவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை தாண்டி வந்து வேற யார் வந்து இந்த கேஸ்ட் சர்வே குறிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சாங்கன்னா அதன் பிறகு வந்து தவெக தரப்புல இருந்தும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வந்தது. ஆனால் அவர்கள் வந்து ஒரு வேற விதமான ஒரு கருத்தை வச்சாங்க. என்னன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு தான் எடுக்கணும்ன்றது எங்களுக்கு தெரியும், ஆனா மாநில அரசினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட அந்த கேஸ்ட் சர்வே அப்படின்னு ஒண்ணு எடுங்க. இந்த கேஸ்ட் சர்வே எடுப்பதன் மூலமாக ஒன்றிய அரசுக்கு வந்து ஒரு அழுத்தம் ஏற்படும். எங்க கிட்ட இந்த டேட்டா இருக்கு, யார் யாரு எவ்வளவு இருக்காங்கிற டேட்டா இருக்கு, அதனால நீங்க அக்யூரேட்டான ஒரு கேஸ்ட் சர்வே எடுங்க அப்படின்ற ஒரு அழுத்தம் ஏற்படும் சொல்லி தவெக தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஆனா இங்க முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன, கேஸ்ட் சர்வேக்கும் கேஸ்ட் சென்சஸ்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ்ல வந்து ஒரு 10 டிபார்ட்மெண்ட் இருக்கும். அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லாருடைய தரவுகளும் சேகரிச்சு ஒரு அக்யூரேட்டான டேட்டாவை வந்து கேஸ்ட் சென்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து 100% அக்யூரேட்டா இருக்கக்கூடிய ஒரு தெள்ள தெளிவான ஒரு டேட்டா. அதே கேஸ்ட் சர்வே அப்படின்னா ஒரு ஆஃபீஸ்ல வந்து 10 டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா அதுல ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுடைய டேட்டாஸை மட்டும் எடுக்கிறது, அல்லது 10 டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய வெறும் ஒரு 10 பேருடைய டேட்டாஸை மட்டும் எடுத்து ஒரு சாம்பிள் மாதிரி கொடுக்கறது தான் கேஸ்ட் சர்வேன்றது. ஸோ மாநில அரசால கேஸ்ட் சர்வே மட்டும்தான் எடுக்க முடியும். அப்போ இந்த கேஸ்ட் சர்வே எடுக்கிறதுனால நீதிமன்றத்துல வந்து அந்த டேட்டா வந்து செல்லுபடி ஆகுமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் ஆகாது. அது வந்து பீகாரினுடைய வழக்குல வந்து ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கு. இதை தாண்டி மூன்றாவதாக கேட்கக்கூடிய நபர் யாருன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான். அவர் வந்து கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, யார் யார் எவ்வளவு இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் எண்ணிடுங்க, அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப நீங்க வந்து இடஒதுக்கீடை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்ப அவர் கேட்கிற விதம் எப்படி அப்படின்னா, இப்போ வன்னியர் வந்து 20% இருக்காங்கன்னா அவங்களுக்கு 20% கொடுத்துருங்க, தேவர் வந்து 10% இருக்காங்கன்னா அவங்களுக்கு 10% கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனால் இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷன் படி பாத்தீங்கன்னா ஒரு சாதிக்கு அப்படின்னு வந்து இடஒதுக்கீடுன்றது தர முடியாது. ஈவன் இந்த வன்னியர் இடஒதுக்கீடா இருக்கட்டும், இல்ல அருந்ததியர் இடஒதுக்கீடா இருக்கட்டும், இந்த எல்லா இடஒதுக்கீடுலுமே ஒரு 7-8 சாதிகளை சேர்ந்து ஒரு பட்டியல் போட்டு தான் அவங்களுக்கான இடஒதுக்கீடு அப்படின்றது தர முடியும். அப்போ ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு அப்படின்னு சொல்லி இந்தியாவில இடஒதுக்கீடு கிடையாது, பட்டியலுக்கு தான் இடஒதுக்கீடு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பிற்படுத்தப்பட்ட பட்டியல், அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200 சாதிகள் இருக்கும். மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு 200 சாதிகள் இருக்கும். அதே மாதிரி பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு 200 சாதிகள் இருக்கும். இப்படித்தான் இந்த இடஒதுக்கீடுன்றது வரையறுக்கப்படுதே தவிர ஒவ்வொரு சாதிக்கும் வந்து இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது. அதை தாண்டி அவர் 100% இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது தமிழ்நாட்டினுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவமா தான் இருக்குமே தவிர அது சாதி வாரியாக வர்றதுன்றது பாத்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல. அதை தாண்டி சீமான் அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு இடஒதுக்கீடு என்னன்னா மொழிவாரி இடஒதுக்கீடு தேவை அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காரு. இதுவும் பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்துக்கு புறம்பான ஒரு கோரிக்கை தான். ஏன்னா இந்திய அரசமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சாதி, அந்த சாதியின் அடிப்படையிலான பட்டியலின் அடிப்படையில தான் இந்த இடஒதுக்கீடுன்றது தரப்படுது. குறிப்பாக சாதியால யார் ஒடுக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த இடஒதுக்கீடுன்ற ஒரு சிஸ்டமே கொண்டு வரப்படுது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மொழியின் அடிப்படையில இடஒதுக்கீடு அப்படின்றது வந்து ஒருவேளை தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கான்ஸ்டிடியூஷன் வந்தது அப்படின்னா அப்பொழுது வேணா இது நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், ஒருவேளை அவருக்கு பெரும்பான்மை இருக்கக்கூடிய பட்சத்துல. ஏன் அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீபத்துல இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த பிஜி மெடிக்கல் இன்ஸ்டிடியூட்ல வந்து சேர்றதுக்கான ஒரு வழக்கு வந்து ஒரு நடந்தது. அது என்ன அப்படின்னா இந்த டொமிசைல் பேஸ்ட் ரிசர்வேஷன் அப்படின்றது வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து அந்த வழக்கினுடைய ஒரு தன்மையா இருக்கு. அதாவது என்னன்னா இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு வன்னியர் இருக்காரு அப்படின்னா ஆந்திராவிலையுமே வந்து வன்னியருக்கு வந்து இடஒதுக்கீடு இருக்கு. இங்க எம்பிசியில இருக்காங்க, அங்க பிசியில இருக்காங்க. ஆனால் ஆந்திரால இருக்கக்கூடிய ஒரு வன்னியர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த எம்பிசி கோட்டாவில் அவங்களால போட்டி போட முடியாது. இதே தான் வந்து இந்தியாவில் வந்து ஒரு சாதி பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலத்தையும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஆனால் இந்தியாவில் தற்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த டொமிசைல் பேஸ்டு இடஒதுக்கீடுன்றது வந்து பின்பற்றப்படுது. அதற்கு வந்து உச்சநீதிமன்றம் சொன்ன கருத்து என்னன்னா, இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவே ஒரு டொமிசைல் தான், இதுல வந்து தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு டொமிசைலோ அல்லது ஆந்திராவுக்குன்னு ஒரு டொமிசைலோ அப்படின்றது ஒன்று கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ மாநில அளவில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டையே வந்து உச்சநீதிமன்றம் அது அங்கீகரிக்காத சூழல்ல வந்து மொழிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த இடஒதுக்கீடையே சிதைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒவ்வொரு விதமா வந்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து வைக்கிறாங்க. ஆனால் இதுல முக்கியமான பொறுப்பு இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒன்றிய அரசு தான். 2011ஆம் ஆண்டு கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த டேட்டா வந்து தற்பொழுது வரைக்கும் வந்து வெளியாகல. இன்னும் சொல்ல போனோம்னா 2011ஆம் ஆண்டு நடந்த அந்த கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ்ல வந்து 97% அக்யூரசியோட இருக்கக்கூடிய ஒரு டேட்டா தான் அந்த கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ். ஆனா அதை வந்து வெளியிடல. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா டேட்டா எரர் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்றாங்க. தற்பொழுது இருக்கக்கூடிய ஆளும் கட்சியான பாஜக சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றதன் மூலமாக இந்துக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு வேலையை வந்து செய்யறாங்கன்றது தான் பாஜகவினுடைய ஒரு பிரச்சாரமாகவும் இருக்கு. குறிப்பாக 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலிலேயே அவங்க அதுதான் வச்சாங்க. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் நடத்துவோம்னு சொல்லி அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலும் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி எல்லா மாநிலத்திலையுமே அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த அடிப்படையில வந்து காங்கிரஸ் வந்து இந்துக்களை பிரிப்பதற்கான வேலைகளை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்றிய அரசுக்கு இந்த அளவுக்கு வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும் பொழுது அதுல மாநில அரசு நடத்தியே ஆகணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வைக்கிறாங்க. அதுல சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையினுடைய இன்றைய தீர்ப்பு அப்படின்றது வந்து ஒரு தெளிவு கிடைத்ததாக நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்க்கும்போது மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi அவர்களும் பொருளாதார நிபுணர் மற்றும் கல்வியாளருமான ப்ரொஃபசர் தோராட் அவரோட வந்து ஒரு உரையாடலை வந்து நடத்தியிருந்தாரு. அந்த உரையாடல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி அவங்க பேசியிருக்காங்க. அது சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றத தாண்டி இந்த கல்வி அப்படின்ற ஒரு விஷயத்தோடும் வந்து தொடர்பு பத்தி பேசியிருந்தாங்க. அதுல குறிப்பாக அந்த உரையாடலினோட தொடக்கத்துல என்ன அவங்க பேசுறாங்கன்னா, அம்பேத்கரினுடைய அந்த மகத் சத்தியாகிரகத்திலிருந்து தான் அது தொடங்குது. ஏன்னா இந்தியாவுல மிகவும் ஒடுக்கப்பட்ட ஒரு மக்களாக வந்து பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள், தலித் மக்கள் இருக்கக்கூடிய சூழல்ல அவர்களினுடைய போராட்டங்கள், அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதை பட்டியல் போறாரு. அந்த மகத் சத்தியாகிரகத்திலிருந்து பாத்தீங்கன்னா அந்த உரையாடல் அப்படின்றது வந்து தொடங்குது. குறிப்பாக ப்ரொஃபசர் தோராட் அவர்கள் குறிப்பிடுற விஷயம் என்னன்னா, 2014 இருந்து 2022 வரைக்கும் தலித் மக்களுக்கு எதிராக பல்வேறு விதமான கொடுமைகள் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த 8 வருடங்கள்ல, அதாவது 2014ல இருந்து 2022 வரைக்குமே கிட்டத்தட்ட 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட PCR வழக்குகள் வந்து பதியப்பட்டிருக்கு அப்படின்றத குறிப்பிடுறாரு. இதை நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, ஆவரேஜா ஒவ்வொரு வருடமே பாத்தீங்கன்னா 14,000 வழக்குகள் வந்து தொடுக்கப்படுது இந்த PCR act கீழே. பொதுவாகவே தலித் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகள்ல வந்து அவங்க 10 பேர் வந்து தாக்கப்பட்டிருக்காங்கன்னா 1-2 பேர் மட்டும்தான் வந்து வழக்கே கொடுப்பாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா பாதி பேருக்கு மேலதான் அது வழக்கா வந்து பதிவு செய்யப்படும். இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையா இருக்கு. அப்போ 4 லட்சம் வழக்குகளே வந்து இந்த ஒரு 8 வருடங்கள்ல வந்து பதியப்பட்டிருக்குன்னா அப்போ வழக்கு பதியப்படாதவங்க எத்தனை பேரா இருப்பாங்க அப்படின்றத வந்து அந்த உரையாடல் மூலமாக நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதை தாண்டி ப்ரொஃபசர் தோராட் அவர்கள் வந்து வரலாற்று ரீதியாகவும் வர்க்க ரீதியாகவும் வந்து ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுறாரு. குறிப்பாக தலித் மக்களினுடைய அந்த பொருளாதார பெருக்கம் அப்படின்றது வந்து அதிக அளவுக்கு அவங்களால பெருக்கிக்க முடியாது. ஏன்னா அவர்களுக்கு நிலமற்றவர்களாகத்தான் இத்தனை வருஷங்களா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இதர பிற்படுத்தப்பட்ட மக்களை விடவும் அவங்களுடைய நிலைன்றது ரொம்ப கீழ்நிலையா தான் இருக்கு பொருளாதார அடிப்படையில. ஆனால் இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, மனுசாஸ்திரத்தின் அடிப்படையில வந்து ஓபிசி மக்களுக்குமே அந்த நிலத்தின் மீது உரிமை கிடையாது. ஆனா லேட்டர் அந்த 7ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நிலம் அப்படின்றது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சது. ஆனாலும் அவங்களுடைய பொருளாதார நிலைன்றது பெரிய அளவுக்கு உயரல. ஆனால் தலித் மக்களை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வரைக்குமே அவங்களுக்கு அந்த நிலத்திற்கான உரிமை அப்படின்றது வந்து அவங்களுக்கு வரல. நிலம்ன்றது அவங்களுக்கு இல்லாம போச்சு. அதனாலேயே பாத்தீங்கன்னா தற்பொழுதைய பொருளாதார நிலைக்கு அதுவும் ஒரு காரணமா இருக்கின்றத ஒரு வர்க்க பார்வையோட வந்து அந்த உரையாடல்ல வந்து அவர் பதிவு பண்றாரு. அதன் பிறகு rahulgandhi அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. என்னன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வரலாறா இருக்கட்டும், அல்லது ஓபிசி மக்களினுடைய வரலாறா இருக்கட்டும், அல்லது பழங்குடியுடைய வரலாறா இருக்கட்டும், அவங்களுடைய வரலாறை நான் படிச்சதே இல்லை. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய வரலாறே பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் வந்து பதிவு பண்ணியிருக்கார் rahulgandhi. அது மட்டும் இல்லாம RSS கடந்த 100 ஆண்டுகள்ல பார்க்கும் பொழுது இந்த மக்களினுடைய எல்லா வரலாற்றையும் திட்டமிட்டே அவங்க அழிச்சிருக்காங்க அப்படின்றதையும் வந்து rahulgandhi வந்து மிக அழுத்தமா வந்து பதிவு பண்றாரு. இப்படி தலித் மக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒடுக்கப்படுற சூழல்ல வந்து டெல்லியில இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இது சம்பந்தமாக தெரிவதற்கான வாய்ப்புகளே இல்லை. இந்தியாவிலேயே இடஒதுக்கீடுனால பயன்பெறக்கூடிய பலருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடே தேவையில்லை அப்படின்ற ஒரு பாயிண்டை வந்து முன்வைக்கிறாங்க இல்லையா? அந்த அடிப்படையில இந்த பொருளாதாரத்துல மேல்நிலைக்கு வந்தவர்களோ, இந்த பொருளாதாரத்தினால பயனடைஞ்சவர்களோ இந்த இடஒதுக்கீட்டை பற்றியான அவங்களுக்கான புரிதல் இல்லை அப்படின்றதையும் வந்து rahulgandhi அவர்கள் மிக தெளிவாகவே அதுல வந்து பதிவு பண்றாரு. தலித் மக்களினுடைய இந்த பொருளாதார நிலையை தாண்டி வந்து பாஜக செய்யக்கூடிய ஒரு சூழ்ச்சி அரசியலையும் வந்து rahulgandhi ஒரு இடத்துல குறிப்பிடுறாரு. என்ன அப்படின்னா, தலித் மக்கள் எங்க வந்து அடர்த்தியா இருக்காங்களோ அங்க அவர்களுக்கான கவுன்சிலர்களா இருக்கட்டும், அல்லது அவர்களுக்கான எம்எல்ஏக்களா இருக்கட்டும், அல்லது அவங்களுக்கான எம்பிக்களா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து கொடுத்துருவாங்க. அதனாலதான் இந்தியாவுல தற்பொழுது பாத்தீங்கன்னா அதிக தலித் எம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் சரி, அல்லது அதிக ட்ரைபிள்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் சரி பாஜக வந்து தற்பொழுது இருக்கு. அப்போ rahulgandhi குறிப்பிடுற விஷயம் என்னன்னா, உங்களுக்கான எம்எல்ஏ, எம்பிசி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனா இதை தாண்டி இந்த கார்பரேட்டுகள் இருக்கக்கூடிய முக்கிய பதவிகளா இருக்கட்டும், அல்லது இந்த இன்டெலிஜென்ஸ்ல இருக்கக்கூடிய முக்கிய பதவிகளா இருக்கட்டும், பியூரோக்ரஸில இருக்கக்கூடிய முக்கியமான பதவிகளா இருக்கட்டும், இந்த எந்த பதவிகளையுமே வந்து தலித்துகளுக்கு இடம் இல்லை அப்படின்றத வந்து rahulgandhi அப்படியே வந்து போட்டு உடைக்கிறார். ஏன்னா நம்மளே பார்க்கிறோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பியூரோக்ராட்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட, அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட செக்டார்ல இருக்கக்கூடிய ஒரு சாதிகளை சேர்ந்தவர்களாக தான் இருக்காங்க. அதுல ஓபிசிக்களுக்கும் பெரிய அளவுக்கான பிரதிநிதித்துவம் இல்லை, எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் பெரிய அளவுக்கான பிரதிநிதித்துவம் இல்லை. இதை வந்து rahulgandhi அப்படியே வந்து போட்டு உடைக்கிறார். rahulgandhi சொன்ன மாதிரி இந்த தலித்துகளின் ஒரு ரெப்ரசன்டேஷன் அப்படின்றது ஒரு பக்கம். ப்ரொஃபசர் தோராட் அவர்கள் இன்னொரு விஷயம் என்ன குறிப்பிடுறாருன்னா, இந்த எஜுகேஷன், குறிப்பா இந்த கல்வியிலிருந்து இந்த தலித் மக்களை வெளியேற்றுவதற்கான பல்வேறு விதமான சூழ்ச்சிகள் நடக்குது அப்படின்றதையும் வந்து குறிப்பிடுறாரு. குறிப்பாக வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கல்லூரிகள்ல வந்து அந்த degree courses, arts and science courses இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து 3 ஆண்டுகள் இருந்து 4 ஆண்டுகளாக வந்து உயர்த்தியிருக்காங்க. பொதுவாக நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த சாதியும் வர்க்கமும் அப்படின்றது வந்து பின்னி பிணைஞ்சிருக்கு. ஒருவர் எந்த சாதியில இருக்கிறாரோ அதன் காரணமாகவே அவங்க வர்க்க நிலை அப்படின்றது வந்து அதற்கு தொடர்புடையக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்போ தலித்துகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படின்றது வந்து ஒரு அஃபர்டா இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இந்த 3 வருடங்கள் அப்படின்றது 4 வருடங்களா அதிகமாச்சு அப்படின்னா இதனால அவங்களுடைய பொருளாதார சுமைன்றது அதிகமாகும். இந்த பொருளாதார சுமையினால அவங்க கல்வியிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்றத வந்து ப்ரொஃபசர் தோராட் அவர்கள் அந்த கல்வி சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுறார். இதற்கு வந்து rahulgandhi அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்தியாவில் இந்த உயர்கல்வியை முன்னேற்றுவதற்கு 3 முக்கியமான ஐடியாக்கள் உங்க சைட்ல இருந்து சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி rahulgandhi கேட்கிறாரு. அதற்கு வந்து தோராட் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, முதல்ல இந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய அந்த சென்ட்ரலைசேஷன் வந்து டீசென்ட்ரலைஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து குறிப்பிடுறாரு. குறிப்பாக தற்பொழுது இந்த கல்வி சார்ந்து மொழி சார்ந்த ஒரு பிரச்சனையில வந்து தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய அளவுக்கு இப்போ விவாத பொருளா ஆகுது பாத்தீங்களா, அதுல வந்து குறிப்பிடுற அது பார்த்தீங்கன்னா டீசென்ட்ரலைஸ் பண்ணணும். இப்போ கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கக்கூடிய இந்த கல்வின்றது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லிஸ்ட்ல மாறணும் அப்படின்றத வந்து தோராட் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு வந்து தொடர்ச்சியாக இந்த நிதியை வந்து அதிகரிக்கணும் அப்படின்றதையும் வந்து குறிப்பிடுறாரு. இறுதியாக அந்த விவாதத்தினுடைய இறுதி கட்டத்துல இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி நகருது. அதுல rahulgandhi அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாரு ப்ரொஃபசர் தோராட் அவர்களை நோக்கி. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த மோனோபலைசேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அது கார்பரேட்டா இருக்கட்டும் அல்லது பியூரோக்ரஸியா இருக்கட்டும் அல்லது மற்ற துறைகளா இருக்கட்டும், இந்த துறைகள்ல ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இவ்வளவு நாளாக அந்த அதிகாரத்தை வந்து சுவைச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த அதிகாரம் தங்களை விட்டு போகும் அப்படின்ற ஒரு பயத்துல தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்ப்பதற்கான காரணம் அப்படின்றதையும் வந்து ப்ரொஃபசர் தோராட் அவர்கள் சொல்லியிருக்காரு.
இறுதியாக rahulgandhi அவர்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, யார் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருக்காங்களோ அவங்க தான் தேச துரோகிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரையாடலை வந்து நிறைவு செய்கிறாரு. அப்போ ஒட்டுமொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஒன்றிய அரசுக்கு தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான எல்லா உரிமையும் அதிகாரமும் இருக்கு அப்படின்னு இருக்கிற சூழல்ல வந்து வரும் காலங்கள்ல இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது வந்து எல்லா மாநிலங்களையுமே வந்து பிரதிபலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம தேசிய அளவிலான தேர்தலில் வேணும்னா பாஜக வந்து இந்த ஹிந்துத்துவ அரசியல் அப்படின்றத பேசலாம். ஆனால் மாநில தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது அங்க சாதின்றது ஒரு பிரதான விஷயமா இருக்கும். அப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதை தாண்டி அவர்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையை நோக்கி தான் போகும். மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு குறித்தும் rahulgandhi மற்றும் தோராட் அவர்களினுடைய இந்த உரையாடல் குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Milky Mist, sweet and condensed milk.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.